ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பால் 1/2 லிட்டர் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus Queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாலை நல்லா காய வைக்கலாம், காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பால் காயிட்டோம். பால் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படி அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். உப்பு வந்து சும்மா ஒரு சிட்டிக்கை கூட இல்லை, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போது பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விடலாம். இப்போ லெமன் வந்து புழிஞ்சு விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு வந்துடும். லெமனை வந்து ஒட்டுக்கா புழிஞ்சு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து திரட்டு பால் வந்து எடுத்தாச்சு. அதில் வந்து புளிப்புத்தன்மை அப்படியே இருக்குது, எலுமிச்சம்பழம் ஊற்றுனதுனால. அதனால் 2 டைமு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது 2 டைம் கழுவிட்டு நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டியாக சப்பாத்தி மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா குட்டி உருண்டையாக இது பண்ணி இந்த மாதிரி குட்டி உருண்டையாக குட்டி சப்பாத்தி மாதிரி இது பண்ணிக்கலாம். இதே மாதிரியே எல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி எடுத்துகிட்டு இந்த திரட்டு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக இப்படி முறுக்கின மாதிரி இப்படி பண்ணி விடுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இதில் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். இது காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த அடுப்பில் வடச்சட்டி வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 டம்ளர் ஊற்றிக்கலாம். இது வந்து சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்கு. இப்போ வந்து இதில் 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். ஏலக்காய் 4 போட்டிருக்கோம். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே பொரிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ வந்து சர்க்கரையை அரைச்சி எடுத்தாச்சு, போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கரையட்டும். நல்லா ஏலக்காய் தூள் எல்லாம் மேலே இதாகுது. கொஞ்சம் நல்லா இது பதமெல்லாம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு லைட்டாக பதம் இருந்ததுன்னா போதும். இப்போது இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஃபுட் கலர் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான கலர் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெட் கலர் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த பாவில் போட்டு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். ஊட்டும். ஊறினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜீரா ஊற்றிக்கலாம். ஜீரா ஊற்றிட்டு அந்த ஜீராவோட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.